மேம்பால ஊழல் FIR எங்கே? திரைப்படங்களை மிஞ்சும் காட்சிகள். புதுசா கட்டி திறக்கப்பட்ட பாலம் 3 மாசத்துல ஆத்தோட அடிச்சிட்டு கடல்ல கலந்த கொடுமை. பாலம் கட்டுறதுல நடந்த மிகப்பெரிய ஊழல். அமைச்சர் a.v. Velu இந்த பாலத்தை திறந்து வச்சிருக்காரு. இன்னும் இந்த விவகாரத்துல பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில தென்பெண்ணை ஆற்றுக்கு குறுக்கே ரூபாய் 16 கோடி செலவில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை 2024வது வருஷம் செப்டம்பர் மாசம் திமுக அரசோட நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் a.v. Velu திறந்து வச்சாரு. இந்த பாலம் வந்தது அந்த பகுதியை சுத்தி வசிக்கிற மக்களுக்கு பெரும் நிம்மதியை கொடுத்துச்சுன்னு மக்கள் நம்புனாங்க. காரணம், இந்த பாலம் அகரம் பள்ளிக்கட்டு தொண்டமனூர் கிராமங்களை சேர்ந்த விவசாயிகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் சுமார் 12 கிலோமீட்டர் தூரம் சுத்தி செல்ல வேண்டிய நிலை மாறிரும்னு நம்பிக்கை இருந்துச்சு. இந்த பாலம் பெரிய அளவுல தங்களோட போக்குவரத்து பிரச்சனையை தீர்க்கும்னு அந்த பகுதி மக்கள் நினைச்சாங்க. ஆனா நிலைமை அப்படி அமையல. பாலம் திறக்கப்பட்ட 3வது மாசம், சரியா டிசம்பர் மாசம் தமிழ்நாட்டை தாக்குன ஃபெங்கல் புயல் காரணமா தென்பெண்ணை ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. இந்த வெள்ளப்பெருக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த பாலம் வழியா ஆத்த கடக்க போனவங்க சரியான அதிர்ச்சிக்கு ஆளானாங்க. பாலத்தை கடந்து போகலாம்னு நினைச்சு அந்த வழியா வந்தவங்க பாலத்தை எங்க காணோம்னு ஆடி போயிட்டாங்க. உங்களுக்கே ஏன்னு புரிஞ்சிருக்கும். காரணம், வெள்ளத்துல பாலம் அடிச்சிட்டு போகப்பட்டுச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு பக்கத்துல அகரம்பள்ளிக்கட்டு பகுதிக்கும் தொண்டாமனூருக்கும் இடையே இணைப்பு பாலம் வேணும்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் பல காலமா போராட்டம் நடத்தி வந்தாங்க. இதோட பலனாதான் அங்க பாலம் கட்டப்பட்டுச்சு. இப்போ இந்த புது பாலம் அடிச்சிட்டு போனப்ப அந்த அளவை விட குறைவாதான், அதாவது 2 லட்சம் கன அடிதான் வினாடிக்கு திறந்து விடப்பட்டுச்சு. எப்படியும் ஆற்றுக்கு நடுவுல பாலத்தை கட்டுறப்ப முன்னாடி எந்த அளவு வெள்ளம் போயிருக்கு, அதை தாங்கி நிக்கிறதுக்கு என்ன மாதிரியான கட்டுமானத்தை அமைக்கணும், இதெல்லாம் கணக்கு செஞ்சுதான் செஞ்சிருக்கணும். ஆனா இங்க அப்படி எதுவும் நடக்கவே இல்லைன்றது புரிஞ்சுக்க முடியுது. சொல்லப்போனா இந்த பாலம் 54,000 கன அடி நீர் அளவு தாங்குற மாதிரி தான் கட்டப்பட்டிருக்குன்னு கட்டுமான வல்லுநர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பாலத்தை கட்டுறப்ப கடந்த 100 வருஷத்துக்குள்ள எந்த அளவு வெள்ளம் ஏற்பட்டிருக்குன்னு கணக்கு செஞ்சுதான் பாலத்தை கட்டுவாங்களாம். அப்படி பார்த்தாலும் இந்த பாலத்தை கட்டுனவங்க 100 வருஷம் கூட ஆய்வு செஞ்சிருக்க தேவையில்லை. 50 வருஷம் ஆய்வு செஞ்சிருந்தாலே 1972ஆம் வருஷம் வந்த வெள்ளத்தை கணக்கு செஞ்சு முறையா பாலத்தை கட்டி முடிச்சிருக்க முடியும். ஆனா அப்படி எதுவுமே இந்த விவகாரத்துல நடக்கல. இது சம்பந்தமா அறிக்கை வெளியிட்டிருந்த தமிழ்நாடு அரசு விரைவா அங்க புதுசா பெருசா பாலம் கட்டப்படும்னு சொல்லியிருக்கு. இது அரசோட கடமைதான். ஆனா வெள்ளத்தோட போன பாலத்தோட மதிப்பு ரூபாய் 16 கோடி. அந்த பணம் மக்களோட பணம்ன்றத உணர்ந்து முதல்லயே ஏன் வேலையை சரியா செய்யலன்ற கேள்வி இங்க பெருசா இருக்கு. இந்த பாலம் கட்டுறப்ப பொதுப்பணித்துறை தரப்புல இருந்து சரியான தகவல் வழங்கப்பட்டுச்சுனும் அதை நெடுஞ்சாலைத்துறை முறையா கண்டுகல்லனும் மாத்தி மாத்தி குற்றம் சாட்டிக்கிறாங்க. வேறு பாலம் விரைவில்.
வேறு பாலம் அங்க வந்துதான் ஆகும். ஆனா இப்ப இந்த பாலம் இடிஞ்சிருக்கு. அதுக்கு பின்னாடி யாரோட அலட்சியம் எல்லாம் இருந்திருக்கு, எங்க ஊழல் நடந்திருக்குன்றத விசாரிச்சு நடவடிக்கை எதுவுமே எடுக்கலன்றதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமே. நிச்சயமா இந்த மாதிரி சம்பவத்துக்கு பின்னாடி அலட்சியமும் ஊழலும் இருக்குன்றத புரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்துல இந்த சம்பவம் நடந்து 6 மாசம் மேலாகிருச்சு. ஆனா இப்ப வரைக்கும் யார் காரணம் என்பதெல்லாம் குறிப்பிட்டு யார் மேலையும் ஒரு FIR கூட பதியப்படலன்றது ஆச்சரியமா இருக்கு. இந்த விவகாரம் சாதாரண விஷயமே இல்ல. மக்களோட வரிப்பணம் ரூபாய் 16 கோடி தண்ணீரோட கலந்திருக்கு. அப்படி இருக்கப்ப ஏன் இப்ப வரைக்கும் இந்த பாலம் வீணானதுக்கு காரணம் காட்டப்படலன்றது ஆச்சரியத்தை கிளப்புது. தென்பெண்ணை ஆற்று குறுக்கே நெடுஞ்சாலைத்துறை சார்பா பாலம் கட்ட நபார்டு கிராமப்புறச் சாலை திட்டத்தின் கீழ் ரூபா 17 கோடி ஒதுக்கப்பட்டுச்சு. அதைத் தொடர்ந்து டெண்டர் ரூபா 12 கோடிக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுச்சு. ஆனா ARS construction நிறுவனத்துக்கிட்ட சுமார் 15 கோடிக்கு டெண்டர் கொடுக்கப்பட்டுச்சு. அதைத் தொடர்ந்து கடைசியா சுமார் 16 கோடி செலவுல இந்த பாலம் கட்டி திறக்கப்பட்டுச்சு. இந்த விவகாரம் சம்பந்தமா சமீபத்துல கூட அறப்போர் இயக்கம் வேர் is the FIR இந்த கேள்வி எழுப்பி முதல்வர் ஸ்டாலினை நோக்கி ஒரு பாடலையும் வெளியிட்டிருந்தாங்க.
Where is the FIR? MK Stalin. Where is the FIR? FIR, FIR. Where is the FIR? MK Stalin.
ஆட்சியாளர் அறத்தோடு செயல்படணும்ன்றதுதான் பொதுவான எதிர்பார்ப்பே. அதன் அடிப்படையில தான் மக்கள் அரசுகளை தேர்வு செய்யறாங்க. அப்படி இருக்க ஏற்கவே முடியாத இப்படி ஒரு ஊழல் சம்பவம் நடந்திருக்கு. அது நடந்து 6 மாசம் காலமாகியும் இப்ப வரைக்கும் யார் மேலையும் எந்த ஒரு FIR கூட பதியப்படலன்றது சங்கடத்தை கொடுக்குது. இந்த விவகாரத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை முறையா களத்துக்கு போய் என்ன நடந்திருக்குன்றத விசாரிச்சு தப்பு செஞ்சவங்க மேல வழக்கு பதியணும்ன்றதுதான் எதிர்பார்ப்பா இருக்கு.
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சமூக நெறியை ஒன்றிணைந்து பாதுகாப்போம்.